எனக்கு பிறகு இந்த இந்த சிங்காசனத்தில் உட்காரத்துக்கு ஒரு ஆள் இல்லை, நீ போய் என்ன பண்ண, இந்த கைதியை கூட்டுன்னு வா, நாம் அதை வந்து இங்கே ராஜாவாக்கிடலாம் அப்படி சொன்னார் உன்னை பற்றி. ஆ? இந்த கழுதைக்கு வந்து அதை நம்புறதா நம்பக்கூடாதான்னு சரியாக தெரியல. ஏன்னா அதுக்கு மூளை கம்மி இல்லைங்களா? இவன் நம்மளை ஏமாத்துறான் அப்படின்றது தெரியல அதுக்கு இல்லை. இந்த மாதிரி தான் நிறைய கழுதைங்க எனக்கு. அதனால ஏதாவது பசபசப்பு வார்த்தைகளை பேசினா உடனே சர்ன்னு காலில் விழுற ஆளுங்க நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படி. அப்போ நீ உன் நீ உண்மையை சொல்றியா, அது ஒரு ரட்சிப்பா இருக்கணும் உங்களுக்கு. இதை பத்தி யோசிக்கிறவர் தான் ட்ரெஷரர். எப்படி துட்டு வந்து நம்ம வாங்கலாம், செலவு பண்ணாம எப்படி வச்சிருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவர் ட்ரெஷரர். இது வந்து நீங்க என்ன யார் யாரோ கூப்பிட்டு
என்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஜெபம் செய்து இந்த புத்தகத்தை நாம் இன்றைக்கு.
அன்பானவர்களை, இப்பொழுது பரிசு வழங்கும் நேரம். பரிசுகளை நம்முடைய பேராயர் அவர்கள் வழங்குவார்கள். சபைமன்ற மாநாடு நடத்திய சேகரங்களுக்கான பரிசு தெற்கு சபைமன்றம் பேத்திராங்குளம் சேகரம். தெற்கு சபைமன்றம். நம்மத்திலே ஆண்டுடைய வார்த்தையை கொடுத்த அருமையான ஐயா அவர்கள் நம்முடைய பேரர் அவர்களை கனப்படுத்துகிறார்கள். உங்கள் கரங்களை தட்டி ஆண்டவருக்கு அந்த வார்த்தையை வரவேற்கிறோம். சபைமன்ற மாநாடு தென்மேற்கு வாங்கிட்டாங்க. தென்மேற்கு சபைமன்றம் இடையங்குளம் சேகரம். வாங்க, வேகமாக வந்து வாங்கி கொண்டு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். யாராவது ஒருவர் சேகரத்திலே சேகரம் கேபிசி நகர் சேகரம் யாராவது ஒரு அவர்கள் வந்து வாங்கிக் கொள்ள கேட்டுக்கொள்கிறோம். சீவரசமுத்திரம் சேகரம் இரண்டாவது பரிசு சீவரசமுத்திரம் சேகரம். ஆண்கள் சங்க பொறுப்பாளர் யாராவது ஒருவர் வந்து வாங்கிக் கொள்ள கேட்டுக்கொள்கிறோம். முதல் பரிசு கட்டாரங்குளம் சேகரம். முதல் பரிசு கட்டாரங்குளம் சேகரம். வேதாகம தேர்வு எழுதியதற்கான பரிசு. மூன்றாவது பரிசு திரு பி கனகராஜ் சார், நல்லூர். வேதாகம தேர்வு எழுதியவர்களுக்கான பரிசு. மூன்றாவது பரிசு திரு பி கனகராஜ், நல்லூர் சேகரம். இரண்டாவது பரிசு திரு வி சி ஞானசேகரன், பரப்பாண்டி சேகரம். முதல் பரிசு திரு சாத்ராக், புதுப்பேட்டை சேகரம். வேகமாக வந்து உங்களுடைய பரிசுகளை வாங்கிக் கொள்ள உங்களை அன்பாய் கேட்டு.